தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள புதுப்பட்டியில் இரண்டு இருசக்கர வாகனங்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து. ஒருவர் பலி, இருவர் படுகாயம். உத்தமபாளையம் காவல்துறையினர் விசாரணை. தேனி மாவட்டம் கூடலூர் அண்ணா நகர் பகுதியை சார்ந்தவர் மணிகண்டன். இவர் கூலி தொழில் செய்து வந்தார். இன்று மணிகண்டன் கூடலூர் பகுதியை சார்ந்த சிபின் என்பவருடன் இருசக்கர வாகனத்தில் உத்தமபாளையம் நீதிமன்றத்திற்கு சென்றுவிட்டு சொந்த ஊரான கூடலூருக்கு திரும்பிக் கொண்டு இருந்துள்ளார். இருசக்கர வாகனத்தை சிபின் ஓட்ட மணிகண்டன் பின்னால் அமர்ந்து வந்து கொண்டிருந்த போது புதுப்பட்டி மெயின் ரோட்டில் கம்பத்தில் இருந்து சிந்தலைச்சேரி நோக்கி மற்றொரு இருசக்கர வாகனத்தில் சத்யா ஸ்டாலின் என்பவர் சென்று கொண்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக இரண்டு இருசக்கர வாகனங்களும் நேருக்கு நேர் மோதியது. இதில் மூவரும் பலத்த காயமடைந்துள்ளனர். இதனை அடுத்து அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் உடனடியாக மூவரையும் மீட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக கம்பம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கம்பம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு கொண்டு வந்த மூவரில் மணிகண்டன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சத்யா ஸ்டாலின், சிபின் ஆகிய இருவருக்கும்